இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அண்ணா திமுகவில் கூட்டணி இல்லை அப்படின்னு திரு ஸ்டாலின் அவர்களே, உங்கள் கூட்டணி பலவீனம் ஏற்பட்டு விட்டது. உங்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற காங்கிரஸ் கட்சி வேறொருவரோடு பேசிக் கொண்டிருப்பதாக பரவலான செய்தி. இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அவர் சொல்றாரு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா பங்கு கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்போங்கிறாரு. செல்வ பெருந்தகை சொல்றாரு ஆட்சியில பங்கு வேண்டும் என்று. ஆக கூட்டணியிலே குழப்பம் ஏற்பட்டு விட்டது. திரு திருமாவளவன் அவர்கள் குறிப்பிடார், கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாங்கள் ஆட்சியிலே பங்கு கேட்போம் என்று அவரும் கோரிக்கை வைத்து விட்டார். ஆக கூட்டணியிலே குழப்பம் நிலவுகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த மரியாதைக்குரிய சண்முகம் அவர்கள் குறிப்பிடுகின்றார், திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது பார்த்தாலும் 95% கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இல்ல, நிறைவேற்றல, இன்னும் பல திட்டங்கள் நிறைவேற்றல அவர் எதிர்குரல் வைக்கிறார். ஆக கூட்டணிக்குள் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. திரு ஸ்டாலின் அவர்களே, 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும், வெற்றி கூட்டணி. 210 இடங்களிலே அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும். ஏன்னா 10 ஆண்டு காலம் 2011 2021 வரை சிறப்பான ஆட்சி செய்திருக்கிறோம். பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. 10 ஆண்டு அண்ணா திமுக ஆட்சி இருந்தது. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 முதலமைச்சராக பொறுப்பேற்றிலிருந்து 2021 வரை ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த காலகட்டத்தில் மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது, மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நிலை என்ன? போதை, கஞ்சா விற்பனை, பல்வேறு வடிவத்தில் போதைப் பொருள் விற்பனை செய்யப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு மூலம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா திமுக ஆட்சியில காட்சி அளிக்குது. இதை தடுத்திற்கு வக்கில்லாத அரசாங்கம் இன்றைக்கு விடியா திமுக அரசாங்கம். இதனால நம்ம குடும்பத்தில் இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை தடுத்து நிறுத்த இந்த ஆட்சியால முடியல. பல முறை நாங்கள் சட்டமன்றத்தில் தெரிவித்தோம், இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்தால் நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த போதை ஆசாமிகளால் தான் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து தமிழகத்திலே நடைபெறுவதற்கு அடித்தளம் இடுவது இந்த போதைப் பொருள். இதை இந்த அரசால் கட்டுப்படுத்த முடியுதா?
முடியுதுங்களா? இவ்வளவுக்கு காரணம் இந்த ஆட்சியாளருடைய அலட்சியம். ஒரு திறமை இல்லாத முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கின்றது. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. ஒரு காலத்துல தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு கைகட்டி வாய்பத்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு சேவை செய்கின்ற ஒரு துறையாக மாறிவிட்டது. இந்த நிலை மாற வேண்டும் அப்படின்னா அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும்.